ஓகே, நன்றி. ஏன்னா வந்து நிகழ்ச்சி நேரம் நீண்டு கொண்டே போவதால் நிறைய வேலையை வைத்துக்கொண்டு நமக்கு ஒன்றும் வேலை கிடையாது, பேசாமல் உட்காரலாம். ஆனால் எங்கள் அருமைக்குரிய பிள்ளையை நினைச்சா அவர் போக எத்தனை புராணம் விட்டு வந்திருக்காரோ நமக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு அருமையான அவரை இவ்வளோ தூரம் அக்கறை எடுத்து வந்திருக்காருன்னா அந்த படத்து மேலே அவருக்கு எவ்வளோ ஆசை இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இவ்வளோ நேரம் உட்காந்துருக்காருன்னா அந்த ஆசையும் புரிஞ்சுக்கணும் நீங்கள். நிஜமாவே ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இங்கே பார்க்குறது எல்லாமே மனசுக்கு மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்பா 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 அப்பான்னு கூப்பிடக்கூடிய ரெண்டு பிள்ளைங்க இன்றைக்கி இங்கே வந்தது. டைரக்டர் வரும் seeman அவர்களும் அப்பா அப்பா அப்பாவை தவிர வேறு ஒன்றும் கிடையாது. அப்பா அவர் பெரியப்பா, நான் சித்தப்பா, அந்த மாதிரி அது மாதிரி. அதே மாதிரி பார்த்தா எங்கள் உறவு முறையில் எங்கள் ஊர் மாப்பிள்ளை ஆர் வி உதயகுமார் அவர்கள், அவர் சின்ன வயசுல எனக்கு மாலை போட்டேன்னு சொல்லி சொன்னார். நிஜம்தான். அவங்க ஊரில் எல்லாம் போய் பாடினவங்க நாங்கள். கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக ப அரசியல் பாடல்களை பாடியவர்கள் நாங்கள். டாக்டரை பற்றி சொல்லணும்னா மனநிலை சரியில்லாதவர்களை சரி செய்யக்கூடியவர் சொன்னார். எனக்கு கொஞ்சம் மனநிலை சரியில்லை, சரி பண்ணணும். நிஜமாவே என்னென்னா, தான் பெரிய டைரக்டராக ஆகிட்டு இல்லை வேண்டாம் நீங்கள் டைரக்டர்லாம் ஒன்று சேர்ந்துங்க, நான் டைரக்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி இருக்கிறாரோ ஆர் வி குமார் உதயகுமார் அவர்கள் என்று நினைத்து கொண்டு. ஏன்னா நல்ல வெற்றி படங்கள்லாம் கொடுத்தவர். அவங்கெல்லாம் நிறைய வெற்றி படம். ஏன் போய் யூனியனில் உட்காந்துட்டு படம் எடுக்க மாட்டேன், உங்களுக்கு சிந்தனைலாம் போச்சா என்னாச்சு எனக்கு தெரியல. நிறைய கதைகள் வச்சுருக்கீங்க, நிறைய மியூசிக் வச்சுருக்கீங்க, நிறைய பாட்டு எழுதக்கூடியவங்க, நிறைய அறிவுள்ளவர்கள், ஆற்றல் உள்ளவர்கள். நீங்களும் சரி, ஆர் வி உதயகுமார் சரி, அது நம்ம செ செல்வமணியும் சரி, நிறைய வெற்றிகள் படங்கள் கொடுத்தவங்க ஏன் இப்படி உட்காந்துருக்கிறீங்க, ஏன் படத்தை பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி எனக்கு ஒன்று உண்டு. அந்த கேள்வி போட்டால் பதில் நீங்கள் அப்புறம் சொல்லி நல்ல படங்களை எடுத்துக்கொள்ளுங்க. நான் அதிக நேரம் பேச போவதில்லை. சார் வந்திருக்காரு, அந்த நேரம் சார் வந்திருக்காரு. நாங்கள்லாம் மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை சந்திக்கக்கூடிய ஒரு குரூப்பில் நாங்கள்லாம் ஒன்றா இருக்கிறோம். அதே பெரிய சந்தோஷம். ஹீரோயினையும் பார்த்தா ஹீரோயின் பார்த்தா ரொம்ப நல்லா படத்தில் ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க. அண்ணனுடைய ஒரு அண்ணன்ட்ட நேற்று சொன்னேன், அண்ணா நான் இன்னைக்கு எதுமா கேமரா இதுதானா அங்கேயா? ஓ, நீங்கள் வந்திருக்கீங்களா? அதான் கலாட்டா பிடிச்சாலும் நீங்கள் வராமல் இருக்க மாட்டேங்களீங்க. சார் கேமரா பார்த்து பேசுகிறேன் சார், இந்த கேமரா இல்லை. ஓகே. இதனால் செய்து கொள்வது என்னவென்றால், இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். எங்கள் மனமாற பாராட்டக்கூடிய இந்த மயிலாஞ்சி படம் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது எங்களுக்கெல்லாம் ஆசை. அது நிஜமான ஒன்று. இன்னைக்கு வந்து என்ன நாள்னு சொன்னால், இன்னைக்கு வந்து நிச்சயதார்த்தம் பண்ணக்கூடிய ஒரு நாள். இன்றைக்கி நிச்சயதார்த்தம் பண்ணுறோம். ரிலீஸ் அன்னைக்கு தான் முகூர்த்தம். முகூர்த்தம் நாள் அன்றைக்கு அறிவிக்கப்படும், பின்னால் அறிவிக்கப்படும். இன்றைக்கு நிச்சயதார்த்தம் பண்ணியாச்சு. இந்த இவங்க இவங்க நடிக்கிறாங்க, இவங்க இவங்க வந்து பா பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கிறாங்கன்னு அறிவிச்சாச்சு. படம் ரிலீஸ் அன்னைக்கு தான் திருமண நிகழ்ச்சியாக நடக்கும். இந்த நிகழ்ச்சியில் கலந்துட்டது எனக்கு ரொம்ப பெருமை. ஏன்னா நான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பது அருமைக்குரிய எங்கள் பிள்ளை seeman அவர்களது பேச்சை கேட்கத்தான். ஆகவே அவருக்கு நேரத்தை கொடுத்து அவர் வந்து பேசுமாறு கேட்டுக்கொண்டு, அது என்னவோ அந்த மாதிரி என்ன இன்ட்ரடக்ஷன்லாம் நிறைய வச்சுருக்காங்க, இப்போ கட்டாகுங்க அப்படின்றாங்க. அதனால் கட்டாகாமல் அவர் எப்படி வர வைப்பீங்களோ வாங்க. ரொம்ப நன்றி இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள என்னை அழைத்ததற்காக. அண்ணன் அழைத்ததற்காக அண்ணன் இளையராஜாவுக்கு நன்றி. ஏன்னா வந்து அவரே போயிட்டு வந்துடா அந்த நிகழ்ச்சிக்கு அவரும் சொன்னார் நேற்று நைட்டு. ஆகையால் அது அது அதுக்காகவும் அண்ணனுக்கு நன்றி. அண்ணன் எப்போதும் அப்படி தான், அண்ணன் இல்லைன்னா தம்பி அங்கே நிற்பேன், அதுக்காக தான். ஓகே, ரொம்ப நன்றி உங்களை எல்லாம் பார்த்தது. உங்களுக்கு இருக்குது, நான் அப்புறம் வரேன். Thank you எல்லாருக்கும், பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் நன்றி.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். Thank you first, நீங்கள் இவ்வளோ பேஷண்ட்டாக நான் இருக்கீங்க. So thank thank you, thanks a lot. நான் நிறைய பேசல, but thank you for thank you Ajayan sir எனக்கு இந்த படம் கொடுக்கறதுக்காக. செழியன் சாரோட ஃப்ரேம்ஸில் எனக்கு நடிக்க கிடைச்சத இந்த வாய்ப்பு எனக்கு ரொம்ப ரொம்ப like I'm very grateful for it. Ilaiyaraaja சாரோட மியூசிக்கில் இது என்னோட ரெண்டாமத்து படம். இதுக்கு முன்னாடி கிளாப் பண்ணியிருந்தேன். அதில் எனக்கு ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர் அத்லீட் கொடுத்த ஒரு ba- அஹ் ஒரு மியூசிக்கும் இதில் வந்து ஒரு ரொமான்டிக் மியூசிக்லும் it's it's beautiful to be a part of சாரோட music. And even thank you Sriram, he's been a wonderful co actor. So thank you, thanks a lot.